வணக்கம். இன்னைக்கு நம்மளோட பாரம்பரிய ஃபுட்ஸில் சாமை ஆவாரம்பூ dosa mix fresh batch ready பண்ணியிருக்கோம். இந்த சாமை ஆவாரம்பூ தோசை மிக்ஸில் சா தோசையாகவும் போட்டுக்கலாம், சப்பாத்தியாகவும் போட்டுக்கலாம். சாமை அரிசியில் இயற்கையாகவே சுண்ணாம்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ரொம்பவே நல்லது. சாமை அரிசியில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. சர்க்கரை நோயாளிகள் சாப்பிட்றதுனால ரொம்பவே நல்லது. மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க சாமை அரிசியை ரெகுலராக எடுத்துக்கிறதுனால ம மலச்சிக்கல் பிரச்சனை சரியாகும். இந்த தோசை மிக்ஸில் சாமை அரிசி, கருப்பு உளுந்து, சம்பா கோதுமை, ஆவாரம்பூ இது எல்லாமே மிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளவே இந்த தோசை மிக்ஸ் வச்சு நம்ம தோசை செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ இதில் எப்படி தோசை செய்யறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு பாத்திரத்தில் எனக்கு தேவையான அளவு மாவு எடுத்துக்கிறேன். நான் ரெண்டு பேர் செய்யறதுக்கு தேவையான அளவு மாவு எடுத்திருக்கேன். தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் சோடா மாவு எதுவுமே சேர்க்கலை, தயிரும் சேர்க்கலை. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் தேவைப்பட்டால் சோடா மாவோ இல்லை தயிரோ சேர்த்துக்கோங்க. நல்லா கரைச்சி விட்டுறேன். தோசை மாவு பக்குவத்துக்கு கரைச்சி விட்டுருக்கேன். தவா வச்சுருக்கேன். தவா நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ தோசை ஊற்றிடலாம். இதில் கசப்பு தன்மை தெரியாது. நிறைய பேர் ஆவாரம் பூ போட்டிருக்கிறதுனால கசப்பாக இருக்குமான்னு கேட்குறீங்க. கசப்பு தன்மை தெரியாது. இதுக்கு தக்காளி சட்னி, கார சட்னிலாம் சூப்பராக இருக்கும் சைட் டிஷ்ஷு. சுற்றி ஆயில் போட்டுக்கலாம். ரொம்ப ஹையில் இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன் கேஸ் ஸ்டவ். திருப்பி விட்டுறேன். ரொம்பவே சூப்பரான சாமை ஆவாரம்பூ தோசை ரெடி. சப்பாத்தியும் இதில் செஞ்சுக்கலாம். இதை பற்றின டீட்டெயில் வேணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். WhatsApp number nine five double six eight three nine six one six. Thank you.